இயற்கையின் விதியில் இந்த பூமி படைக்கப்படுகையில் யாதும் யாவருக்கும் சொந்தமென்றுதான் படைக்கப்பட்டது. ஆனால் மனிதன் என்னும் அரக்கன் என்று படைக்கப்பட்டானோ அந்த நொடியிலிருந்தே யாதும் யாவருக்கும் சொந்தமென்றிருந்த விதியை பட்டமாய் காற்றினிலே பறக்க விட்டு விட்டான். இப்பூ உலகில் நிரம்பி வழியும் சாக்கடை கழிவுகளை கூட சுத்தம் செய்துவிடலாம் போல. ஆனால் மனிதனுக்குள் பரவி கிடக்கும் சாதி கழிவுகளை சுத்தம் செய்வதுதான் சற்று கடினமாக உள்ளது. சாதி பெருமையை தோள்களில் சுமந்தலையும் அற்ப மானிடருக்கு இணைத்தகுதியாய் என்னதான் வேண்டுமோ? புராண கதைகளில் கர்ணன் கவச குண்டலத்தோடு பிறந்ததைப் போல இந்த சாதிக் கவரிமான்களும் தன் சாதி பெயர் பொறிக்கப்பட்டுதான் பிறந்தார்களோ? இந்த சாதிக் கவரிமான்கள் தனக்கு கீழானவர்கள் எனச் சொல்பவர்களால் கிடைக்கும் பொருள்களெல்லாம் மட்டும் வேண்டும். தனக்கு கீழானவர்களின் வயதுக்கு வந்த பெண்களின் கற்பை சூறையாட அவர்கள் வேண்டும். அவர்களின் உழைப்பை சுரண்டி தின்பதற்கு அவர்கள் வேண்டும். அவர்களின் கைதொட்டு வடித்த கோயில் உச்சியினில் இருக்கும் கும்பம் முதல் சாதி கவரிமான் வீட்டு பெண்கள் பயன்படுத்தும் ரவிக்கை ஊக்கு முதற்கொண்டு அவர்களுக்கு வேண்டும். அவ்வப்போது உங்களை போன்றவர்களை அழிக்கத்தான் இந்த இயற்கை சீற்றம் கோரதாண்டவம் எடுக்கிறது. அதிலிருந்து உங்களை காப்பாற்றுவதற்கு இந்த ஜாதி தேவையில்லை. நீங்கள் மரணிக்கும் தருவாயில் இரத்தமோ அல்லது உறுப்புகளோ பெறுவதற்கு உங்களுக்கு இந்த சாதி தேவையில்லை. தீண்டத்தகாதவனை தொட்டால் தீட்டென்றால் அந்த தீண்டத்தகாதவனின் உடல் உறுப்புகளை மட்டும் உங்கள் உடல்கள் எப்படி ஏற்றுக்கொள்கின்றன? உங்கள் கவரிமான் சாதிகளுக்குள்ளேயே உங்கள் உறுப்புகளை மாற்றிக்கொள்ள வேண்டியது தானே? ஏனென்றால் உங்கள் உயிர் உங்களுக்கு ஒசத்தி, அவர்களுக்கும் அவர்கள் உயிர் அப்படித்தானே இருக்கும். யாவும் அவர்களிடத்திலிருந்து உங்களுக்கு வேண்டும் என்றபோது உங்களுக்கு இணையாய் அவர்கள் அமர்வது கூடாதென்பது மட்டும் என்ன நியாயம்? முதலில் மனிதருக்குள் மனிதரை தேடுங்கள். அப்படித்தானே எல்லா வேதமும் நமக்கு போதிக்கிறது. ஆமாம், போதித்து மட்டும் என்ன பயன்? பூமியில் நடக்கும் அசுர ஆட்டங்களை கண்ணால் மட்டுமே பார்த்து கொண்டு இருக்கின்றனல்லவா அந்த கல்லான இறைவன்.
கேட்டால் இது கலி உலகம், என் வருகைக்கு இன்னும் காலம் உள்ளது என்றொரு உப்பு சப்பில்லாத சாக்கையும் சொல்லுவான் உங்கள் கல்லுள்ளம் கொண்ட இறைவன். மனிதனாய் நீங்கள் நீங்களாகவே திருந்தாவிடில் இந்த சாதித்தீயை ஒழிக்க எத்தனை அம்பேத்கரும் பெரியாரும் மார்க்சும் வந்தாலும் இந்த சாதித்தீயை அணைக்கவே இயலாது. என்று தீரும் இந்த சுதந்திர தாகம் என்று போகி என்று சாகும் இந்த சாதிச்சனியன் என்றாகிவிட்டது. சாதித்தீ ஒழியட்டும், மனிதம் மட்டுமே வாழட்டும்.